அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவர்களுக்கான காகித எழு எழுதுபொருள் விண் பெறுவதற்கான விண்ணப்பம் இதுதான். மாணவர்களின் முழு பெயர், பிறந்த திகதி, கற்கும் தரம், தாய் தகப்பன் பாதுகாவலர் முகவரி, முழு பெயர், முகவரி, தொலைபேசி அடையாள அட்டை இலக்கம், கிராம சேவகர் பிரிவு, பிரிவு பெயர், ஏற்கனவே அஸ்வசும திட்டத்தில் எழுதுகோள் கா காகிதத்திற்கான கொடுப்பனவு பெற பெறப்பட்டுள்ளது ஆம் இல்லை. மேற்கூறிய விண் விவரங்கள் சரியென உறுதிப்படுத்துகின்றோம். அதுக்கப்புறமா கிராம சேவகர், உங்களோட கிராம சேவகர்கிட்ட போயிட்டு மேற்கூறிய மாணவர்களுக்கு ஏற்கனவே அஸ்வசும திட்டத்தை காகித கொள்வனவிற்கு பணம் வழங்கப்பட்டுள்ளதா ஆம் இல்லை. இதை எல்லாம் பூரணப்படுத்தி உங்களோட மாணவர் உங்களோட பிள்ளை படிக்கும் பாடசாலை அதிபரிடம் கையொப்பங்களையும் எடுத்து இந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்பி அஸ்வசும இல்லாத மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை ஒரு ஆறாயிரம் ரூபா பணத்தொகையில் இருக்கின்ற பாடசாலை உபகரணங்களை கூப்பன் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பம் இன்னும் கிடைக்காதவர்கள் எமது கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் செய்யவும். நான் உங்களுக்கு இந்த விண்ணப்பத்தை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் இந்த விண்ணப்பத்தை உங்களோட ஃபோட்டோ ஸ்டூடியோத்துக்கு போய்ட்டு ஃபோட்டோ காப்பி எடுத்து இந்த விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி போட்டுக்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். தகவல்களுக்கு எங்களோட காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று செய்யுங்க. நாங்கள் உங்களுக்கு எங்களோட WhatsApp four TikTok page link அனுப்புகிறோம். அதில் மேல் தகவல்களை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கிறது.